எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோவில் ஜிஹாதை பற்றி பார்ப்போம். ஜிஹாதுனா ஜிஹாதுனா என்னன்னே தெரியல நிறைய பேருக்கு. ஜிஹாதுனா மக்களை கொல்றதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஜிஹாதுனா தமிழில் போர்னு அர்த்தம். ஜிஹாதுனா ஜிஹாதுலே சிறந்தது அல்லாவுக்காக போர் புரிவது. அல்லாவுக்காக உயிரை விடுறது என்பது அது அந்த காலத்தில் கடமையாக இருந்தது. நிறைய பேர் வந்து சொத்துக்காக போர் புரிவான், பகைமை பகைமைக்காக போர் புரிவான். இந்த நோக்கங்கள் இருக்குல்ல, இந்த நோக்கங்கள் வந்து அல்லாவுக்காக இருக்கணும். அது அந்த காலத்தில் இஸ்லாம் இஸ்லாம் வந்து வளர்ந்து வரக்கூடிய காலம், நபிகள் நாயகத்துடைய காலத்தில். அப்போ அப்போ போர் புரிவது என்பது சிறந்தது. ஏன்னா அப்போ வந்து அல்லாவுடைய கட்டளை இறங்கி கொண்டிருந்தது, வஹி வந்தது, மலக்குமார்களுடைய பாதுகாப்பு இருந்தது. அப்போ அதில் போர் புரிந்து இறந்து போனாங்க பாருங்க சஹாபாக்கள், அதெல்லாம் உயர்ந்த ஜிஹாத். அப்போ அந்த உயர்ந்த ஜிஹாத் என்பது அந்த காலத்தில் நபிகள் நாயகத்துடைய காலத்தில் எதிரிகளோட போராடினாங்கல்ல, அல்லாவுடைய சட்டத்துக்காக ஷரியாவுக்காக இந்த மார்க்க இந்த மதத்துக்காக போராடினாங்கல்ல, போராட போர் புரிந்தாங்கல்ல சஹாபாக்கள், போர் புரிந்து அதில் இறந்து போனா அந்த அந்த அது உயர்ந்த ஜிஹாத். அந்த ஜிஹாத் வந்து இப்போ கிடையாது. இப்போ வந்து உரிமை உரிமைகளுக்காக போராடி கொள்ளலாம். அதாவது ஜி ஜிஹாதுலேயே பல வகை உண்டு. இப்போ வந்து பகைமைக்காக போராடுற போர் புரிவது ஒரு ஜிஹாது, சொத்துக்களுக்காக போர் புரிவது ஒரு ஜிஹாது. வேற என்னது, ஆ தன்னுடைய உங்களுக்கு அதாவது மனிதனுக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள் இருக்குல்ல, தீய எண்ணங்கள், அதே மாதிரி உங்கள் நப்சோட போராடுறது ஜிஹாது தான். இதுவும் உயர்ந்த ஜிஹாது தான். அதாவது நபிகள் நாயகம் ஒரு போரில் கலந்து கொண்டு சஹாபா திரும்பி வராங்க. திரும்பி வரும்போது நபிகள் நாயகம் சொல்கிறாங்க சஹாபாக்கள் கிட்ட, நாம் வந்து இந்த போரில் வெற்றி பெற்று விட்டோம், இப்போ நம்ம மனதோட போராட வேண்டியிருக்குது. அப்போனா எது, நம்மளுடைய தீய உணர்ச்சிக்கு எதிராக போராடணும், தீய உணர்ச்சிகளை அடக்கணும். இது ஒரு போர் தான், இது ஒரு போர் புரித மாதிரி தான். ஒரு ஹதீஸ் வரும்ல, என்ன அது, அதாவது தீமை நடந்தால் உங்கள் நாவால் சொல்லி பாருங்க, அல்லது கையால் தடுத்து பாருங்க, அப்படி இல்லைன்னா உள்ளத்தால் வெறுத்து வெறுத்துருங்க அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. அப்போ தீமை தீமைக்கு எதிராக போர் புரிவது ஒரு ஜிஹாது தான். நயவஞ்சகர்களுக்கு எதிராக போர் புரிவது ஒரு ஜிஹாது தான். பகைமைக்கு எதிராக போர் புரிவது ஒரு ஜிஹாது தான். இந்த ஜிஹாதுலேயே உயர்ந்த ஜிஹாது அல்லாவுக்காக போர் புரிவது. அல்லாவுடைய மார்க், அல்லாவுடைய இது மேலங்கோணம், அதுக்காக போரில் போர் புரிந்து இறந்து போனால் அது அது கண்டிப்பாக பெரிய அந்தஸ்து அல்லாஹ் கொடுப்பா. ரெண்டாவது வந்து மனதோட போராடுறது தான். இப்போ அந் அந்த போர் என்பது அந்த அந்த காலத்தோடு முடிஞ்சிட்டு. அப்போ இஸ்லாம் வந்து இப்போ வளர்ந்துட்டு அல்லாஹ் வந்து பரிபூர்ணமாக்கிட்டான், இன்னும் வளர்ந்து கொண்டே வரும். இஸ்லாம் இஸ்லா இஸ்லாம் மதத்துக்கு இன்னும் நிறைய பேர் வருவாங்க. இப்போ அந்த மாதிரி போர் புரிவது என்பது இந்த காலத்தில் கிடையாது. ஏன்னா இஸ்லாம் வளர்ந்தாச்சு, இஸ்லாம் வந்து அல்லாஹ் உலகத்தில் பரிபூர்ணமாக்கிட்டான், இஸ்லாத்தை பிரபலமாக்கிட்டான். இனிமேல் வந்து அந்த ஜிஹாத் இனிமேல் கிடையாது. இனிமேல் நம்ம வந்து நம்மளுடைய மன வணக்கங்கள் மூலியமா நம்மளுடைய தீய சக்திகள் எதிராக போராடுறது தான் ஜிஹாத். ஆனால் உரிமைகளுக்காக போராடி கொள்ளலாம், அதை விட்டு கொடுத்துடக்கூடாது, சரியா? இனிமேல் இந்த அல்லாஹ் வந்து நபிகள் நாயகத்துக்கே சொல்லிட்டான். நபிகள் நாயகம் தன்னுடைய ச சமூகத்தின் மீது கவலையோடு இருக்கிறாங்க. அந்த சமயம் அல்லாஹ் சொன்னா, நபியே, உங்களுடைய சமுதாயத்துடைய விஷயத்தில் உங்களை சந்தோஷப்படுத்தும் அல்லாவே வாக்கு கொடுத்துட்டான். அதனால இஸ்லாம்ங்கிறது இனிமேல் வளர்ந்து கொண்டே வரும். அப்போ நீங்கள் ஜிஹாதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜிஹாதுன்னா என்னது? போர். அந்த போர்லேயே சிறந்த போர் அல்லாவுக்காக உயிரை விடுறது. அது அல்லாஹ் எண்ணங்களை பார்ப்பான், மனதை பார்ப்பான். அது பெரிய ஜி அந்தஸ்தில் உள்ளது. அந்த அந்த போர், அந்த ஜிஹாதில் கலந்து கொள்றது. இந்த மா வந்து இந்த இது மக்களை கொல்றது, அப்பாவி மக்களை கொல்றதெல்லாம் ஜிஹாது கிடையாது. அது யாராவது உங்களை என்னது அரைக்குறையாக படிச்சுட்டு வந்து தூண்டி விடுவானுங்களா இந்த தீ அந்த தீய சக்திகள். இந்த காலத்தில் உள்ள இளைஞர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இன்னும் நிறைய ஹதீஸெல்லாம் நீங்கள் எடுத்து படித்தாதான் உங்களுக்கு தெரியும். தேவையில்லாமல் தூண் தூண்டி விட்டவன் வெளியில் இருக்கிறான். தூண்டப்பட்ட நீங்கள் பல இளைஞர்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு பாழாக போய்கிட்டு இருக்குது. சரியா? அப்போ ஜிஹாதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜிஹாத் என்பது மக்களை கொல்றது கிடையாது. அந்த காலத்தில் அல்லாஹ்வுடைய சட்டம், இஸ்லாம்ங்கிற ஒரு மார்க்கம், இஸ்லாம் ஒரு வேதம் வந்து நபிகள் நாயகத்துக்கு கொடுக்கப்படுது. அது அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ்வுடைய வகி இறங்கி கொண்டே வருது. அதை அதை எதிர்க்கக்கூடியவர்கள் அவங்க தான் ஆ அவங்க தான் காஃபியர்கள். அந்த காஃபியர்களுக்கு எதிராக போராடி மரணமானாங்கல்ல சஹாபாக்கள், இதுதான் ஜிஹாது. இதுதான் ஜிஹாது. புரியுதா? ஆமாம். இனிமேல் வந்து இஸ்லாத்தை யாரும் அழிக்கலாம் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் இஸ்லாம் வந்து வளர்ந்து கொண்டே போகும். நீங்களாம் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை, அது அல்லாவே செஞ்சிருவாங்க. நாமளும் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஸோ ஜிஹாதை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நிறைய இருக்குது.